நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறன்றது பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து பணம் தங்கவே மாட்டேங்குதா, கண்டினியூஸாக செலவாகிக்கிட்டே இருக்குதா, செலவு மாற்றி செலவு வந்துக்கிட்டே இருக்குதா, விரயம் ஆகாமல் இருக்க நம்ம வீட்டிலே ஒரு சிம்பிளான பரிகாரம் தான் செய்ய போகிறோம். அதை செஞ்சாவே போதும், வீட்டில் பணம்ன்றது தங்கும், விரயம் ஆவது கண்டிப்பாக தடுக்கும். அதை எப்படி செய்யுதுன்றது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பணம் சம்பாதித்தாலும் அது வீட்டில் தங்காமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக செலவு மேல் செலவு ஆகின்றதா, சம்பள பணம் வாங்கிட்டு வீட்டிற்குள் வருவதற்குள் ஒன்றும் இல்லாமல் போகின்றதா, அல்லது இரண்டு நாள் தான் கையில் என்கிட்ட பணமே இருக்குது, மூன்றாவது நாள் எப்பொழுதும் போல் செலவுக்கு பணம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் என்னடா வாழ்க்கை என்று உங்களுக்கு இருக்கின்றதா? இதையே தான் முன் ஜென்ம கர்மா என்றும் நம்மை நாமே சமாதானம் செய்து கொண்டும் வாழ்க்கை நடத்துகின்றோம். காரணம், அந்த அளவு பணமானது நம்மிடத்தில் தங்குவது இல்லை. எப்பொழுதுமே ஏதாவது ஒரு செலவு வந்து கொண்டே இருக்கின்றது. இதனால் மனம் அழுத்தம்தான் அதிகரிக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் என தெரியாமல் இதிலிருந்து விடுபடவும் வழி தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அதிகம். நம்முடைய பிரச்சனைகளுக்கு நம்முடைய வீட்டில் தினமும் நாம் பயன்படுத்தும் பொருட்களிலே தீர்வு வைத்துள்ளனர் நம் முன்னோர்கள். அதை சரியாக பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதை செய்யும் பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அந்த எளிமையான பரிகாரத்தை தான் நாம் இங்கு பார்க்க போகின்றோம். இந்த பரிகாரம் வளர்ப்பிறையில் செய்வது மிகவும் சிறப்பு. இல்லை இந்த பதிவு நீங்கள் பார்க்கும் பொழுது வளர்ப்பிறை இல்லை என்றால் வியாழக்கிழமை தேர்ந்தெடுப்பது மிகவும் முக்கியமானது. உங்கள் பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாம்பூல தட்டு, பச்சரிசி, ஒரு ரூபா காயின் வந்து பார்த்திங்கன்னா இருபது காயின்ஸ் எடுத்துக்கணும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பூஜை ரூமில் தான் செய்யணும். ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியை வந்து நிரப்பிக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினோரு மணி பதினோரு நிமிஷத்துக்குள்ளார இந்த பூஜையை செய்ய ஆரம்பிக்கணும். நீங்கள் இப்போ முன்கூட்டியே பதினோரு மணிக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுங்கள், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக பதினொன்று பதினொன்று அந்த டைமில் வந்து அந்த தட்டில் அரிசியை பரப்பிக்கணும். அது மேலே வந்து ஒன் ருபி காயின் வந்து இருபது எடுக்க சொல்லி இருக்கிறேன் இல்லைங்களா, அதெல்லாம் அரிசி மேலே வச்சுட்டு நீங்கள் சுவாமியை வேண்டிக்கணும். என்னுடைய கடன் பிரச்சனை போகணும், எனக்கு விரயம் ஆகக்கூடாது, நான் சம்பாதிக்கிற பணம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், செலவு வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்றது நீங்கள் குபேரன்கிட்ட வேண்டிக்கணும். லக்ஷ்மி குபேரன் உங்களுக்கு யார் விருப்பமாக இருக்கோ அவங்கக்கிட்ட வேண்டிக்கணும். இல்லை ரெண்டு பேர்கிட்ட வேண்டிக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசியில் காசை மேலே பரப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த ஒன் ருபி காயின் வந்து பதினொன்று பதினொன்றுக்கு நீங்கள் அந்த அரிசி உள்ளார வந்து அந்த காயின்ஸ் எல்லாமே மறைச்சி வச்சிடணும். மேலே பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதன் பிறகு வாசனை மலர்கள் வந்து மல்லிகை பூ வந்து செலக்ட் பண்ணணும். இல்லை வேறு ஏதாவது வாசம் வரக்கூடிய பூக்கள் வந்து பதினோரு பூக்கள் வந்து நீங்கள் காசை எந்த இடத்துல பரப்பி வச்சுருக்கிறீங்களோ, ம மறைச்சி உள்ளார வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு பூ இல்லையா சுத் அந்த அரிசி மேலே ஃபுல்லாகவே பூவை பரப்பி விட்டுடலாம். இப்போது பரப்பி விட்டுட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பூஜை செய்யும் பொழுது தீபதூப ஆராதனைகள் இல்லை வத்தி காமிக்கலாம், இல்லை கற்பூரம் காமிச்சு நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அந்த பூஜை ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை அத்தனையுமே இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அப்படி சொல்லி நீங்கள் வேண்டிக்கணும். அந்த தட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நாள் முழுவதுமே வந்து பூஜை ரூமில் இருக்கட்டும். இரவு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பதினொன்று அதே டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணி பதினோரு நிமிடங்கள் அந்த டைமுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அரிசி அந்த ஒன் ருபி காயின்லாம் வந்து என்ன பண்ணணும், ஒரு பாக்ஸ்லாம் போ பாக்ஸில் போட்டுட்டு நீங்கள் நகை பணம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல இதை கொண்டு நீங்கள் வச்சிடணும். வைத்த பிறகு அதுக்கப்புறம் நடக்கிற அதிசயம்தான் நீங்கள் பார்க்கணும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் விரயமாவது வந்து குறைந்து கொண்டே வரும், பணம் அதிகரித்து கொண்டே இருக்கும், வருமானம் அபிவிருத்தி ஆகும், உங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். இந்த பரிகாரம் மாதம் ஒரு முறை வந்து மாற்றி வைக்க வேண்டும். அந்த அரிசியை வந்து பறவைகளுக்கு எறும்புகளுக்கு வந்து நீங்கள் உணவாக அளிச்சிடலாம். ஆனால் அந்த ஒன் ருபி காயின் வந்து மாற்றக்கூடாது. அதே ஒன் ருபி காயினில் திருப்பி இதே ப்ராசஸை வந்து நீங்கள் பண்ணணும். அதே வளர்ப்பிறையில் வியாழக்கிழமை பதினொன்று பதினொன்றுக்கு நீங்கள் புதிதாக வாங்கின பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்கிற அந்த ஒன் ருபி காயினை இருபது வந்து நீங்கள் அதே மாதிரி மாதம் மாதம் செய்தால் போதும். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் வந்து தெரியும். எவ்வளோ பரிகாரம் நீங்கள் செய்திருப்பீங்க, ஆனால் அதுக்கு பலன் இல்லாமல் தான் போயிருக்கும். ஒரு சில பரிகாரம் வந்து அது உங்களுக்கு கை கொடுத்துருக்கும். ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுத்துட்ரும். இந்த நேரத்தில் ஏகப்பட்ட சூட்சமங்கள் அடங்கி இருக்குது. பதினொன்று ரொம்பவே வந்து குபேரனுக்கும் லக்ஷ்மி தாயாருக்குமே ஒரு சம்மந்தப்பட்டது. இது எல்லாமே ஒன்று சேர்த்தால் என்ன வரும்ன்றது பார்த்தீங்கன்னா, பதினோரு மணின்றது வந்து பதினொன்றுன்றது வந்து குபேரனுடைய எண். அதே மாதிரி இருபதுன்றது வந்து குபேரனுடைய எண். அந்த அபிஜித் நேரம்ன்றது வந்து டெய்லியும் வரக்கூடியது அந்த பதினோரு மணி, நைட்லேயும் அதே பதினோரு மணி. ஆக நீங்கள் என்ன கேட்டாலும் அது கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் வந்து பார்த்திங்கன்னா அபிஜித் நேரம் பதினோரு மணி பதினொன்றுன்னும் போது குபேரனுடைய அந்த ராசியான நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா குபேரன் அவங்கள வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் கொண்டு வரக்கூடிய நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா பதினொன்று இருபது. இதை வந்து ம பச்சரிசி நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறன்றது பார்த்திங்கன்னா, மகாலட்சுமி தாயார் எப்போவுமே வாசம் செய்யக்கூடிய இடத்துல ஒரு இடமா இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி. அந்த பச்சரிசியுடைய நிறம் பார்த்திங்கன்னா வெள்ளை, அப்போது சந்திரனுக்குரியது. ஆக இப்போ இவங்க மூணு பேருமே வந்து நம்ம அந்த காயின்ஸை வந்து நம்ம அரிசி உள்ளார மறைச்சி வைக்கும் பொழுது அவங்க நம்ம வீட்டு உள்ளாரே இருக்கிற மாதிரி நம்ம நம்மளுடைய கட்டுப்பாட்டில் அவங்க இருந்து அவங்க நமக்காக இதெல்லாம் கொடுத்துட்டு தான் அவங்க வெளியிலே போக முடியும். அந்த ஒரு சூட்சமம் தான் இந்த பரிகாரம். இது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு மாற்றம்ன்றது கண்டிப்பாக தெரியும். இவை அனைத்துமே பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு டைமு. அந்த பரிகாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள். இந்த எளிமையான பரிகாரம் வந்து நீங்கள் வீட்டில் செய்தாவே போதும், வாழ்க்கையில் நிம்மதியுடன் அந்த குபேரனும் மற்றும் லக்ஷ்மி தாயாருடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். விரயத்தை வந்து தடுக்கும், சேமிப்பு உயரும், பணம் வந்து பெருகி கொண்டே இருக்கும். நிம்மதியுடன் வாழ இந்த லக்ஷ்மி அனுகிரகம் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சாவே போதுமே, அப்புறம் என்ன வேண்டும் நம்மளுக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். பரிகாரத்தை வந்து முழுசாக நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கஷ்டம் வந்து மாறும். தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்திக்கு இந்த பரிகாரத்துக்கு உண்டு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு அதற்கான பலன்கள் எப்படி இருக்குதுன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தெய்வீக களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.